Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களை எப்படியாவது கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆளும் தரப்பு பல சமயங்களில் பல முயற்சிகள் எடுப்பதை நாமே பல காணொலிகளில் பார்த்துருக்கோம். தற்பொழுது அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு seeman அவர்கள் இலங்கை இராணுவத்திற்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடும் பொழுது இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசிட்டாரு அப்படின்னு போடப்பட்ட வழக்கை விரைவாக விசாரித்து அதில் வந்து வழக்கை முடித்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு ஒன்றை பிறப்பிச்சிருக்கு. தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல இந்த உத்தரவானது மிக மிக முக்கியத்துவம் பெறுது அப்படின்னு தான் நாம் வந்து இதை பார்க்கணும். என்ன சொல்றீங்க, இது எப்போதோ போடப்பட்ட வழக்கு தானே, இப்போ ஏன் திருப்பி இதை கையில் எடுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது தற்போதைய அரசியல் களம், அரசியல் சூழல் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கும் seeman அவர்களுக்கும் ஒரு சாதகமான போக்கில் இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் seeman அவர்களுடைய தாக்கம் மிகப்பெரிய அளவிலான இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தெளிவாகவே தெரியுது. ஸோ அதிலிருந்து தடுப்பதற்காகவே இது மாதிரியான வழக்குகளை தொடர்ச்சியாக பழைய வழக்குகளை மீண்டும் எடுத்து seeman அவர்கள் வந்து எப்படியாவது ஒரு தேக்க நிலைக்கு உள்ளாக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு செயல் திட்டத்தில் ஆளும் தரப்பு ஈடுபட்டிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த வழக்கு மட்டும் கிடையாது, சமீபத்தில் கூட கரூர் நீதிமன்றத்தில் கூட seeman அவர்களை வந்து விரைவாக அவரை வந்து நடவடிக்கை எடுக்கணும் அவர் மீதுன்ற ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. அதாவது திமுக தலைவர்கள் குறித்து seeman அவர்கள் பேசுறாரு, ஸ்டாலின் அவர்கள் குறித்து பேசுறாரு அப்படிங்கிற ஒரு வெளிப்படையான காரணத்தின் மூலமா வழக்குகள் வந்து பதிய முடியாது. அதற்காகவே வந்து பார்த்தீங்கன்னா seeman அவர்கள் குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக பேசுறாரு, seeman அவர்கள் ஒரு குறிப்பிட்ட மக்களை வந்து குறித்து சாடுறாரு இப்படிங்கிற மாதிரி பல பிரிவுகளில் ஒரு சின்ன பிரச்சனைக்கு வந்து வழக்கு பதிவு பண்ணி அந்த வழக்குகள்லாம் நீதிமன்றத்துக்கு போச்சுது அப்படின்னா ஒரு நாள் கூட நிற்காது. அந்த மாதிரி கேஸ் எல்லாமே தொடர்ச்சியாக திட்டமிட்டு seeman அவர்கள் மேலே வந்து போட்டு அவரை வந்து எப்படியாச்சும் வந்து கைது செய்யணும், கிட்டத்தட்ட கைது செய்து அவரை கொஞ்ச நாள் நம்ம சிறையில் வந்து அடைச்சோம் அப்படின்னா அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஆதரவு தளம் அப்படிங்கிறது குறையும் அப்படிங்கிறது இவர்களுடைய திட்டமாக இருக்குது. ஆனால் இங்கே நடக்கிறது என்னமோ அந்த மாதிரி இல்லை. seeman அவர்கள் கைதிற்கு பயந்து பேசாமையாச்சும் இருப்பாரா அப்படின்னும் அவர்கள் வந்து பார்க்குறாங்க. அதற்கும் இவர் வந்து கொஞ்சம் கூட விட்டு கொடுக்க மாட்டாரு. இன்னும் சொல்லப்போனால் கைது பண்ண முடிஞ்சால் கைது பண்ணிக்கோ அப்படின்னு வெளிப்படையாக பத்திரிகைகளில் செய்தியாளர்கள் முன்னாடியே வந்து சவாலே வந்து விடுறாரு ஆளும் தரப்புக்கு அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு நபரை எப்படி நம்ம கண்டெயின் பண்ணலாம், எப்படி நம்ம அவர் வந்து பேச விடாமல் தடுக்கலாம் அப்படிங்கிறது ஆளும் தரப்பு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்னாடி seeman அவர்கள் மீது பல பிரிவுகளில் வழக்கு, seeman அவர்கள் மீது மட்டுமே கிடையாது, நாம் தமிழர் கட்சியில் உள்ள பல்வேறு பொறுப்பாளர்கள் மீது வழக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு பரபரப்பான ஒரு பதட்டமான சூழல் வந்து காணப்பட்டது. அது எல்லாத்துலேருந்தையும் உடச்சி அந்த மாதிரிலாம் வந்து எதுவுமே எங்களை எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு அவர்கள் வந்து ப்ரூவ் பண்ணி காட்டிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஏற்கனவே என் மீது நிலுவையிலேயே வந்து நூற்றுக்கணக்கான வழக்குகள் இருக்குது அப்படிங்கிறத பெருமிதத்தோட seeman அவர்கள் மேடைகளில் பேசுகிறாரு. அதை கேட்டே வந்து நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய பலரும் சமீபத்தில் கூட நான் ஒரு நாம் தமிழர் கட்சி சார்ந்த ஒருத்தர்கிட்ட வந்து கேட்குறேன், இந்த மாதிரி உங்கள் மேலே ஒரு வழக்கு இருந்துச்சு, அது அதனுடைய போக்கு என்னவா இருக்குன்னு கேட்கும்போது வழக்கு நம்ம வாங்காத வழக்கா, நாம வந்து கட்சிக்கு வந்ததுலேருந்து வழக்குகள் மட்டுமே வாங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற தோணியில அந்த வழக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம மக்களுக்காக தானே வாங்குறோம், அப்போ இது ஒன்றும் தவறு கிடையாது. நாம் ஒரு குற்ற சம்பவம் செய்து அதன் மூலமா வழக்கு வாங்குறோம் அப்படின்னாக்கா அது நிச்சயமா ஒரு நம்மளை நம்ம திருத்திக் கொள்ள வேண்டிய ஒரு சம்பவம். இது நம்மளுடைய நாட்டு மக்களுக்கான போராட்டத்தில் ஈடுபடும் போது நாம் அந்த வழக்கு வாங்குறோம், அது நம்மை வந்து பெரிய அளவில் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கக்கூடாது. அதெல்லாம் நம்ம சாதாரணமாக கடந்துட்டு போகணும் அப்படிங்கிற அந்த சீமானினுடைய போதனையை ஏற்று தான் நாம் தமிழர் கட்சியில் பலருமே பயணிக்கிறாங்க. அப்போ இப்படியான சூழல்ல நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய seeman அவர்கள் மீதும் நூற்றுக்கணக்கான வழக்குகள் இருக்கு. எப்போது வேண்டுமானாலும் seeman அவர்கள் நம்ம கைது செய்யணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தோடு தான் ஆளும் தரப்பு வந்து இது மாதிரியான வழக்குகளை அப்போ அப்போ பழைய வழக்குகளை தூசி தட்டி ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் இந்த இதுலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி ஒன்பதுலேயே வந்து ஈழத்தமிழருக்கு ஆதரவாக seeman அவர்கள் ராமேஸ்வரத்தில் பேசும்போது அந்த பேச்சு மிகப்பெரிய சர்ச்சையாகி தான் நாம் தமிழர் கட்சிக்கான விதை வந்து ஊன்றப்படுது. ஸோ அந்த சூழல்லையே seeman அவர்கள் மீது தேசிய பாதுகாப்பு சட்டமே வந்து போடப்பட்டது. அப்பத்திலிருந்து கூட எப்போ வேணாலும் seeman அவர்கள் வந்து வெகு நாட்களுக்கு வருடக்கணக்கில் கூட சிறையில் வந்து வச்சிருவாங்க அப்படிங்கிற பார்வையெல்லாம் இருந்துச்சு. ஸோ அப்போ seeman அவர்கள் உண்மையிலே கைது செய்யப்பட்டார் திமுக ஆட்சி காலத்தில். திருப்பி வந்து சில மாதங்களுக்கு பின்னாடி வெளியே வந்து அதுக்கப்புறம் தான் அரசியலில் முழு நேரமாக ஈடுபட ஆரம்பிச்சாங்க. அது வரைக்குமே வந்து சினிமாவில் ஒரு இயக்குனராக மட்டும் தான் இருந்துட்டு வந்தார். ஸோ சிறை அப்படிங்கிறது seeman அவர்களை ஒரு சீரிய அரசியல்வாதியாக மாற்றிருக்கு அப்படிங்கிறது தான் கடந்த கால வரலாறு. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சிஏஏக்கு எதிரான போராட்டத்தில் இதே மாதிரி தேசிய பாதுகாப்பு சட்டம் வந்து seeman அவர்கள் மீது பாயுது. அப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இஸ்லாமியர்கள் பலருமே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து தேர்தல் களத்தில் ஆதரவு அளிக்கலை அப்படின்னாலும் seeman அவர்கள் தொடர்ச்சியாக அவர்களுக்கான உரிமைகள் எங்கெல்லாம் பறிபோகுதோ அவர்களுக்கு எங்கெல்லாம் அச்சுறுத்தல் வருதோ அங்கெல்லாம் குரல் கொடுத்துட்டு இருந்திருக்காரு. அந்த பிரச்சனையில தான் அவர் மீது மீண்டும் ஒரு தேசிய பாதுகாப்பு சட்டமும் போடப்படுது. இது நடந்தது அதிமுக ஆட்சி காலத்தில், மத்தியில் பாஜக ஆள்றாங்க. ஸோ இப்படியாக இரண்டு திமுக அதிமுக போன்ற வெவ்வேறு கட்சிகளினுடைய ஆட்சி காலத்திலையும் seeman அவர்கள் மீது சரமாரியாக வழக்குகள் போடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நாம கவனிக்கணும். இந்த வழக்குகள் எல்லாமே வந்து போராட்டம், ஆர்ப்பாட்டம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போடப்பட்டதா இருக்கும். இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய அந்த இரண்டாயிரத்தி பத்து இலங்கை ராணுவத்துக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் தான் ஆனது. அந்த ஆர்ப்பாட்டம் seeman அவர்கள் பேச தான் செய்யறாங்க. அந்த கருத்து இந்திய இறையாண்மைக்கு எதிராக இருக்கு அப்படின்னு சொல்லி தான் அந்த வழக்கு போடப்பட்டுச்சு. இப்போ நீங்க கிட்டத்தட்ட கணக்கு பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பதினான்கு ஆண்டுகளை கடந்துருச்சு, கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் ஆக போகுது. பதினைந்து ஆண்டுகளாக நீங்க எந்த விதமான அதில் ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இருக்கீங்க அப்படின்னாலே அதில் நமக்கு தெரியாத விஷயம் என்னவா இருக்குன்னா அந்த கேஸ்ல ஒண்ணுமே இல்லை. அதை நம்ம விசாரிச்சு seeman அவர்களை நீதிமன்றத்தில் நிப்பாட்டி அவர் மீது வந்து கேள்விகள் கேட்டு நாளைக்கு ஒரு ஒரு தீர்ப்பு கொடுத்தாலுமே இதில் அவரை தண்டிக்கும் விதமாக எந்த ஒரு விஷயமும் இல்லை அப்படிங்கிறது வெளிப்படையாகவே தெரியுது. ஆனாலும் இதை வந்து எப்படியாச்சும் இழுத்து கொண்டு போய் seeman அவர்களுக்கு கொஞ்சம் அச்சுறுத்தலை உண்டாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. அதனாலேயே இந்த வழக்கை இப்போ துரிதமாக வந்து முடிக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு அவர்கள் முன்னேறி இருக்கிறாங்க. ஒருவேளை விசாரணைக்காக கூட seeman அவர்கள் இதுல இருந்து கைது செய்யப்படலாம் அப்படின்னு கூட ஒரு சில பேர் ஒரு பார்வையை முன்வைக்கிறாங்க. அப்படி seeman அவர்கள் ஒருவேளை கைது செய்யப்பட்டாலும் அது நாம் தமிழர் கட்சியினரை, அதுவும் இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் கட்சியினர் அப்படின்றத தாண்டி நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்கள் சீமானினுடைய ஆதரவாளர்கள் பலருமே தமிழகம் முழுக்க உலகம் முழுக்க பரவி வாழக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஸோ அவர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. மாநிலம் முழுக்க போராட்டங்கள் வந்து வெடிக்கும் அப்படிங்கிறதும் நம்ம சொல்லி தான் தெரியணுங்கிறது இல்லை. அதனாலேயே வந்து ஆளும் தரப்பு சீமான் அவர்கள் மீது கை வைப்பதற்கோ இல்லை அவரை வந்து கைது செய்து சிறையில் அடைப்பதற்கோ மிக மிக தயக்கம் காட்டியே வர்றாங்க. இது களத்தில் இருக்கக்கூடிய ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கூட உருவாகலாங்கிற மாதிரி சூழல் இருந்த போதிலும் மற்றொரு பிரச்சனையாக இருப்பது சீமான் அவர்களுடைய அந்த வளர்ச்சி. ஒருவேளை இது மாதிரியான வழக்குகளில் சீமான் அவர்கள் நம்ம கைது செய்தோம் அப்படின்னா அது அவரினுடைய அந்த அரசியல் வளர்ச்சிக்கு ஒரு அபரிதமான ஒரு உரம் போட்ட மாதிரி ஆயிடும். நாளைக்கு வந்து சீமான் அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு மிகப்பெரிய அளவில் அவர் வந்து முன்னேறதுக்கு நாமளே வந்து விதை போட்ட மாதிரி ஆயிரும். அப்படிங்கிறதுனால கூட இந்த விஷயத்துல ஆட்சியாளர்கள் மிக மிகவும் அப்படி அமைதி காத்துட்டு தான் வராங்க. அதனால தான் திமுக ஆட்சி காலத்திலையும் இவர் மீது வழக்கு போடப்பட்டது, அதிமுக ஆட்சி காலத்திலையும் வழக்கு போடப்பட்டது. அது ரெண்டுமே வந்து ஒரே தட்டில் வச்சு தான் சீமான் அவர்கள் பார்க்குறாங்க. யாருக்கும் எந்த விதமான ஒரு ஃபேவரட்டிசமும் பண்ணாமல் இருக்கிறதுக்கான காரணமும் இதுதான் அதற்கு அடிப்படை. ஸோ இப்படியான சூழலில் தான் பலருமே வந்து கேள்விகளும் கேட்பாங்க. எங்க எந்த தலைவருக்காவது இல்லை எந்த ஒரு அரசியல்வாதிக்காவது இரண்டு தேசிய பாதுகாப்பு சட்டத்திலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்கள் கைது செய்யப்படாமல் இருப்பார்களா? என்ஐஏ ரைடு வராங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர் வீட்டுக்கெல்லாம் போறீங்க, ஏன் நீங்கள் சீமான் வீட்டுக்கு போகலங்கிற மாதிரியான கேள்விகளும் அவர்களால் முன்வைக்கப்பட்டது. ஸோ சீமான் அவர்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி தான், தொட்டாங்க அப்படின்னா ஷாக் அடிக்கும். அதுதான் இங்கே இங்கேயும் நமக்கு நடக்கும். அவரை வந்து கைது பண்ண முயற்சி பண்ணுறாங்க இல்லை அவர்கிட்ட நெருங்குறாங்க அப்படின்னாலே நிச்சயமாக அது அவர்களுக்கு எதிராக ஒரு திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றளவும் ஸ்டாலின் அவர்களோ இன்றளவும் வந்து உதயநிதி அவர்களோ நேரடியாக சீமான் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்வது கிடையாது. மாறாக அவரை வந்து கில்லிங் இன் சைலன்ஸ் மாதிரி அவரை வந்து சொல்லாம வேற ஒரு அமைச்சர் மூலமாகவோ இல்லை அமைச்சருக்கும் கீழே உள்ள திமுக ஆதரவாளர்கள் மூலமாக தான் பதில் சொல்ற மாதிரி வச்சிருப்பாங்க. காரணம் என்னன்னா சீமான் அவர்கள் பேசுறது அவருக்கு தெரியாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப தெளிவாக உற்று நோக்குவாங்க. ஆனால் சீமான் நம்ம வந்து பதில் சொன்னோம் அப்படின்னாலோ சீமான் அவர்களை நேரடியாக நம்ம வந்து மோதணும் அப்படின்னாலோ நமக்கு அது மிகப்பெரிய அளவில் பிரச்சனையாக முடிஞ்சிடும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அவர்கள் வந்து அமைதி காப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த வழக்குகளினுடைய போக்கும். இது நாள் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் நடவடிக்கை எடுக்காம சொல்லல, திடீர்னு இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ஏதோ ஒரு திட்டம் ஒன்று இடுறாங்க அப்படிங்கிற நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. குறிப்பாக அந்த தேர்தல் கிட்ட நெருங்கக்கூடிய சமயத்தில் இது மாதிரியான வழக்குகளை வந்து அதிகமாக அவர்கள் வந்து போட்டாங்க அப்படின்னா தேர்தல் பரப்புரைகளில் சீமான் அவர்கள் ரொம்ப சீரிய வேகத்தில் ஈடுபட முடியாது அப்படிங்கிறது கூட இதில் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம். குறிப்பாக தேர்தல் நம்ம களம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சீமான் அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் பயணிக்கணும். ஸோ இப்படியான சூழலில் நீங்கள் ஒரு நீதிமன்றத்துக்கு போய் தினமும் பதினைந்து நாள் கையெழுத்து போடுங்க, தினமும் ஒரு மூன்று மாதங்கள் கையெழுத்து போடுங்கன்னு சொன்னாங்கன்னா அது ஒரு தலைவரை ஒரு குறிப்பிட்ட தொகுதிக்குள் சுருக்கக்கூடிய ஒரு முயற்சியாக தான் பார்க்கப்படும். ஸோ அதை வந்து தேர்தல் சமயத்தில் கிட்ட வரும்போது பண்ணால் நம்ம மாட்டிப்போம்னு சொல்லிட்டு இப்பத்துலேருந்தே அதை வந்து அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஆரம்ப காலத்துலேருந்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில வழக்குகள் வந்து இப்போ ரெடியாக வச்சுருப்பாங்க போல். கரெக்டாக தேர்தல் வரும் பொழுது இந்த மாதிரி வந்து எல்லா வழக்குகளும் முறையான விசாரணைக்கு வந்து அந்த தீர்ப்புகளும் அதே சமயத்தில் வருது அப்படின்னா தண்டனை அப்படிங்கிறது பெரிய அளவில் கொடுத்து சீமான் அவர்களை சிறைக்குள்ளே வைக்கிறது அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருந்தாலும், ஏன்னா அப்படி பண்ணாங்கன்னா அது அவர்களுக்கு எதிராக மாறிடும் அப்படிங்கிறதுனால அதை பண்ணுவதை தவிர்த்து விட்டு கூட ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் உள்ள நீதிமன்றத்துக்கு டெய்லியும் போய் கையெழுத்து போடணும், இல்லை காவல் நிலையத்தில் போய் அந்த அந்த வழக்கு எங்கே பதிவு பண்ணாங்களோ அந்த காவல் நிலையத்தில் போய் தினமே வந்து கையெழுத்து போடணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு தீர்ப்பாக கொடுத்தாங்க அப்படின்னா அது seeman அவர்களுடைய அந்த பிரச்சாரத்தை மிகப்பெரிய அளவு பாதிக்கும். அது நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த ஒரு நேரத்தையும் பெருமளவு வந்து வீணடிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதையெல்லாம் வந்து இவர்கள் கொஞ்சம் இன்னும் கூடுதல் கவனத்தோட நாம் தமிழர் கட்சியினர் அணுகுவாங்க அப்படிங்கிறத நம்ம நம்பலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எப்படி மற்ற கட்சிகளுக்கு ஐடி விங் இருப்பாங்க, ஒரு சில விங் இருப்பாங்க, அதே மாதிரி அட்வொகேட் விங்கும் நாம் தமிழர் கட்சியில் மிக மிக ஒரு வலுவான ஒரு விங்குன்னு சொல்லலாம். ஸோ இவர்கள் கூட அதை வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்காம நிச்சயமாக முன்கூட்டியே சூதாரிச்சு இது மாதிரியான சிக்கல்களில் ஈடுபடாமல் சட்ட ரீதியாக அணுக சரி பண்ணுவாங்க அப்படிங்கிறத நாம வந்து நம்பலாம். ஸோ நாம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த விஷயத்துல seeman அவர்கள் எந்த அளவிற்கு வந்து கார்னர் பண்ணி தேர்தலை குறிவைத்து எப்படி அவர்கள் வந்து அட்டாக் பண்றாங்க, அதற்கான கவுண்டர் அட்டாக் எதிர்வினையை நாம் தமிழர் கட்சியினர் எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும், இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.